இப்ப நாங்க இன்னைக்கு ஆலிம்களுக்கு ஆலிம்ன்ற பட்டம் ஏழு வருஷத்துல கொடுக்கிறோம், சில இடங்கள்ல அஞ்சு வருஷத்துல கொடுக்கிறோம். மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி இறைவனை அடைவதற்கும் உலகமெல்லாம் அல்லாவின் நினைவை கொண்டு சேர்ப்பதற்கும் அவர்கள் கல்வி தேடிய காலம் முப்பது ஆண்டுகள். முப்பது ஆண்டுகள். எத்தனை பெரிய ஞானம்! வாய் திறந்தால் ஞானம், பேசினால் கூட்டம் கூட்டமாக மக்கள். மைக் இல்லை, ஒளிபெருக்கி இல்லை, மிகப்பெரிய சத்தமாக பேசவில்லை. கிட்டத்தட்ட பல்லாயிரம் மக்கள் கூடியிருக்கும் சபையில் அவர்கள் பேச ஆரம்பித்தால் அந்த சபை கண்ணீரால் மழையாகிவிடும். தெய்வீக தன்மைகளை, இறைவன் யார் என்கிற அழகான அடையாளங்களை, நான் இன்னுமா இப்படி வாழ வேண்டும் என்ற கேள்விகளை, உன் இதயத்தில் அவன் நினைவு வேண்டாமா என்ற அந்த சிந்தனைகளை, பாவங்கள் எத்தனை நாள் செய்ய போகிறாய், அவனை மறப்பது நியாயமா, கண்ணை கொடுத்தவனை காணாத குருடனாக வாழப் போகிறாயா, கண்ணை கொடுத்தவன் இல்லையா அவன், அவனை காணும் கண் வேண்டாமா உனக்கு? மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி பேசிய வார்த்தைகள். உலகம் அது வேணும், உலகத்தை விட்டும் நான் உங்களை தூரமாக சொல்லவில்லை, உலகத்தை விடுங்கள் என்று நான் சொல்லவில்லை. சம்பாதிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உலக வாழ்க்கை தேட வேண்டும். நான் உங்களை விடுங்கள் என்று சொல்லவில்லை. நான் இப்படி சொல்கிறேன், உலகத்தை கையில் மட்டும் வையுங்கள், கல்பில் வச்சு விடாதீர்கள். கையில் வையுங்கள், உலகத்தை கையில் வைத்து பாருங்கள். உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், ஓட வேண்டும், கடல் கடந்தும் தேடுங்கள். இதயத்திலேயா உலகத்தை கொண்டு வைப்பது? கடலிலே மீன்களை பாருங்கள், கடலுக்குள் வாழ்கிறது. கடலை விட்டு வெளியில வந்தா ஒரு மணி நேரம் கூட தங்காது, துடிச்சிட்டு கிடக்கும். மீண்டும் தண்ணியில விழுந்துடணும். தண்ணீருக்குள் வாழுகிற மீன் தரையில வாழ முடியாது, அது மீண்டும் கடலுக்குள்ள போய் விழுந்துரும். கடலுக்குள் தான் வாழ்கிறது. எத்தனை எச்சரிக்கையாக வாழ்கிறது தெரியுமா? அந்த கடல் நீருக்குள் வாழும் அந்த மீன் தன் உடம்புக்குள்ளே உப்பை ஏற்றுக்கொள்ளவில்லையே, பார்க்க வேண்டாமா? உடலுக்குள்ளே உப்பை ஏற்கிறது இல்லை. கடல் நீரை வாயில வச்சா கசப்பா இருக்கும். கடல்ல வாழ்ற மீனை எடுத்து அறுத்து உப்பு போடாம சமைச்சோம்னா அது குப்பைக்கு தான் போகும். அந்த மீனுக்குள்ளே உப்பு போறது இல்லை. மீன் வாழ்கிற இடம் கடல், கடல் நீர் கைக்கும் உப்பு உள்ளது. அந்த மீனுக்குள்ளே உப்பு போகவில்லையே. அதே போல் உலகத்தில் வாழுங்கள், உலகம் உங்களுக்குள்ளே வந்து விடக்கூடாது.
மீனுக்குள்ளே உப்பு போகாததை போல் உலகம் உங்களுக்குள்ளே வந்துவிடக் கூடாது. ஒரு உயர்ந்த வாழ்க்கையை நோக்கி நாம் பயணிக்கிறோம். வலிமார்களும் அல்லாஹ்வின் நேசர்களும் அவர்கள் இல்லை என்றால் இந்த தீன் யார் கொண்டு வருவது? அல்லாஹ் சொன்னானே திருக்குர்ஆனிலே, அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹ், அல்லாஹ்வின் நேசர்கள், லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். உலகத்தில் அவர்கள் செம்மையாக வாழ்ந்தார்கள், அழகாக வாழ்ந்தார்கள், அல்லாஹ்வை பற்றி சொன்னார்கள், மக்களை அல்லாஹ்வோடு சேர்த்தார்கள். காரணம், அவர்களுக்கு பயமும் இல்லை, கவலையும் இல்லை. அவுலியாக்களின் வாழ்க்கை இந்த சமூகத்தில் வர வேண்டும். அவர்கள் பட்ட அந்த தியாகங்களை சமூகம் உணர வேண்டும். அவங்க இலக்கெல்லாம் அல்லாஹ் யார் என்று உலகத்தில் சொன்னவர்கள். இறைநேசர்கள் மனிதர்களை புனிதர்களாக மாற்ற வந்தார்கள்.